இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி தனுசு ராசி. ராசி சக்கரத்தில் ஒன்பதாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் தனுசு ராசி. ஒன்பதாவது இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுது. தந்தை, ஆன்மீகம், கல்வி, உயர்கல்வி தொடர்பாக நீண்ட தூரம் பயணம் போகிறது, இந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது தான் இந்த ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். இந்த வீட்டில் எந்த ஒரு கிரகமுமே வந்து உட்காரும்போது நல்ல வலுவாக உட்காரும். யாருக்கிட்டையும் கையேந்திர நிலைமை பெரும்பாலும் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு வராது அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய கிரகம் மட்டும் ரொம்ப வலுவாக இருந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, இதெல்லாம் இந்த தனுசு ராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வீட்டில் வந்து கிரகங்களுடைய நிலையை பொறுத்து அவங்களுடைய நிலை கொஞ்சம் மாறுபடும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு அதிக அளவு ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட whats app number கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். இது ஒரு நெருப்பு ராசி, இது ஒரு ஆண் ராசியும் கூட. குருவோடைய வீடு என்பதனால கல்லூரி பயிலும் போது நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு லைஃபு, நல்ல ஒரு முன்னேற்றம் இதெல்லாம் அவங்க எதிர்பார்க்கலாம். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு பெரும்பாலும் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு சட்ட ரீதியாக, அதாவது சட்டம் சம்பந்தமான படிப்பெல்லாம் படித்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு ஹை பீக்காக வரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய கல்லூரி வாழ்க்கையில் ஏதாவது சின்ன சின்ன தடைகள், மேல் படிப்பு படிக்க முடியாத சின்ன சின்ன இடைஞ்சல்கள்லாம் உங்களுக்கு வரும். உங்களுக்கும் வந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் இந்த தனுசு ராசி என்பவர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதோடு கூட இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு மரம், செடி இந்த மாதிரி இருக்கிற இடத்துல இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒன்பதாம் வீடு, பிரயாணம் செய்கிறது ரொம்ப பிடிக்கும். கல்வியில் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். ஏதாவது ட்ரஸ்ட்டுக்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் உதவி செய்யணும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. கடவுள் மீது நிறைய நம்பிக்கை இருக்கும். நிறைய ஆராய்ச்சி சார்ந்த துறையெல்லாம் தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடியவங்களாம் அந்த தனுசு ராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த தனுசு ராசியில் மூன்று நட்சத்திரம் இருக்குது. என்னென்னா மூலம், பூரம், உத்திரா உத்திராடம் நட்சத்திரங்கள்லாம் இந்த தனுசு ராசியில் அடங்கும். மூலம் அப்படிங்கிறது கேது, உடலில் அதிக அமிலத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு இடம். பூராடம் அப்படிங்கிறது நீர்த்தன்மை நிறைந்த ஒரு உடல். உத்திரம் அப்படிங்கிறது கால்சியம் சத்து மிகுந்த ஒரு உடல் அமைப்பு இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நட்சத்திரம் அஷ்டமாதிபதியாக வருவதனால தேய்பிறை நாட்களில் நல்ல ஒரு சிறப்பு இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆறு எட்டு பனிரெண்டில் சந்திரன் மறையும் போது இவங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றம், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி இதெல்லாம் இவங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம்.
காலகட்ட கிரக அமைப்புகள் எப்படி இருக்கோ அதற்கு பொறுத்து கொஞ்சம் நிலைகள் மாறுபடும் அப்படின்னு சொல்லலாம். சரி, வருகின்ற நாட்களில் நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற ஏழு நாட்களில் என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுடைய நீண்ட நாள் கனவு எல்லாமே வருகின்ற வாரத்தில் நிறைவேறும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் உச்சம் பெற்று தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற வாரத்தில் இந்த தனுசு ராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி, நல்ல ஒரு அமைதி, ஒரு சந்தோஷம் மிகுந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பெற்றவர்களுடைய அன்பு, ஆதரவு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பெற்றவங்க மூலியம் கூட சில உதவிகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பெரியவங்களுடைய நல்லாசி இருக்குது, அதோட கூட சித்தர்களுடைய நல்லாசியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மனம் மகிழ்கிற மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களை தேடி வந்து அமையும். நீங்களே எதிர்ச்சியாக ஒரு கோயிலுக்கோ ஒரு ஆன்மீக தலங்களுக்கோ செல்றீங்க அப்படின்னா கூட அங்கே ஒரு சிலர் சித்தர்கள்லாம் வருவாங்க. அவங்களுடைய ஆசி கிடைக்கிறதுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு அமைதி, இந்த குழப்பமான மனநிலை இருந்ததில் அதெல்லாம் கொஞ்சம் தெளிவு, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசி என்பவர்கள் ஏதாவது ஆடம்பரமான விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் கூடி வரும். உங்களுடைய எண்ணங்களில் ஒரு தெளிவு பிறக்கும். ரொம்ப நாளாக போராடிக்கிட்டே இருந்தது ஒரு குழப்பமான மனநிலை, சரியாக தூக்கமில்லாத இருந்த ஒரு மனநிலையெல்லாம் மாறி மனதில் ஒரு தெளிவு கிடைக்கும். எடுக்கிற முயற்சி எல்லாமே எதிர்நீச்சல் போட்டாவது வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மதிப்பு அறிந்து மற்றவங்க நடந்துப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த தனுசு ராசி என்பவர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போறீங்க. உங்களுடைய கௌரவத்தில் இருந்த அந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் தேடி வரும். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். எதுலேயுமே எதிர்நீச்சல் போட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த சிம் தனுசு ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி காலம் என்பதனால ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் போடுவீங்க. அந்த ஒப்பந்தங்கள் மூலிமா நல்ல ஒரு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். புதிய முதலீடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பிள்ளைங்க மூலியமாக கூட நல்ல மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். கல்விக்காக எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு சின்ன சின்ன போராட்டமாக இருந்திருக்கும். ஆனால் அந்த நிலை இனி மாறும் அப்படின்னே சொல்லலாம். கல்விக்காக எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. தொழில்லையும் சரி, வியாபாரத்துலையும் சரி, நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை வருகின்ற வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உயர் அதிகாரிகளுடைய கருத்துக்கு மதிப்பளித்து இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. உங்களுடைய கருத்தை அப்படியே ஏற்றுப்பாங்க. உங்கள் மீது ஒரு நல்ல மதிப்பு, மரியாதை, நல்ல ஒரு பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக, ரொம்ப மகிழ்ச்சிகரமாக, இன்னும் உற்சாகமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற தனுசு ராசி என்பர்கள் குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். குரு ஓரையில் குரு பகவானை வழிபடுறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் போய் வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகவும் நன்மையாகவும் அமையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாகவும் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக இருக்கும். உங்களுடைய முயற்சியும் கூடுதல் உழைப்பையும் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தையும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியும் வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். நினைத்ததை இந்த காலகட்டத்தில் சாதிப்பீங்க. எதெல்லாம் தடைபட்டு நினைச்சோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நடக்கும். உங்களுடைய செல்வாக்கு, அந்தஸ்து இதெல்லாம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த விஷயம்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதோட கூட ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வரப்போது வருகின்ற வாரத்தில் அப்படின்னே சொல்லலாம். நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி செஞ்ச ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாம். புதுசாக ஒரு தொழிலையோ வியாபாரத்திலேயோ இறங்க போகிறீங்க அப்படின்னா அதில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. அதோடு கூட உங்கள் மேலதிகாரி மூலிமா ஏதாவது ஒரு ஆதாயம் வர மாதிரி அல்லது பாராட்டு தர மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். சக ஊழியர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த மூலம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற வாரத்தில் வலம் வர போகிறீங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் அப்பப்போ வரும். அந்த நெருக்கடிகளை சமாளிக்கக்கூடிய திறனுள்ள ஒரு நபராக இந்த பூராடம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. வேலையில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் கடந்த சில வாரமாக இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் வருகின்ற வாரத்தில் சரியாகி ஒரு நிம்மதியான லைஃப் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அமையப்போகுது அப்படின்னே சொல்லலாம். வருமானம் சிறப்பாக இருக்குது. பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. குறிப்பாக வண்டி வாகனம் வாங்கணும் ரொம்ப நாளாக கனவாக இருந்திருக்கும். இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற நாட்களில் அதை வாங்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். பங்கு சந்தையில் கூட நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாக அமையும். ஏன்னா கிர பெரும்பாலான கிரகங்கள் ரொம்ப சாதகமாக இருக்குது. அதனால் எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நீங்கள் எதிர்பார்த்த அந்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் முயற்சிக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நஷ்டத்தில் இயங்கிட்டு இருந்த தொழிலெல்லாம் நல்ல லாபத்தில் இயங்க ஆரம்பிக்கும். பொருளாதார நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
இந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன செலவுகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய தனுசு ராசி என்பர்கள் வருகின்ற நாலாம் தேதியில் அன்று அந்த அருணாச்சலேஸ்வரரை போய் வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகவும் நன்மையாகவும் முடியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பௌர்ணமி நாளையில் போய் கிரிவலம் சென்றுட்டு வாங்க, அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். மனதில் ஒரு அமைதி கிடைக்கும். தெளிவாக ஒவ்வொரு இடத்துலையும் யோசிப்பீங்க. தெளிவான மனம் இருந்தாலே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதனால் அந்த தெளிவான மனம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த அருணாச்சலேஸ்வரரை போய் வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.